கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
எம்மா மஞ்சன பெட்டி மடி மேல, எம்மா மாவில கும்பந்தல மேல.
மாவில கும்பம் மேல,
ஏ மஞ்சன பெட்டி மடி மேல தாய மாவில கும்பந்தல மேல.
மாவில கும்பம் தலை மேல,
உனக்கு மாவில கும்பந்தல மேல.
மாவில கும்பம் தலை மேல.
மகிழ்ந்து வருகிற முத்தாரம்மைக்கு மஞ்ச கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அம்மா மாறி பிறந்தத மாநாடு, மாறி மக்கள் பிறந்தத தென்னாடு.
மக்கள் பிறந்ததான் தென்னாடு,
சக்தி மாறி பிறந்தத மாநாடு, மாறி மக்கள் பிறந்ததன் தென்னாடு.
மாறி மக்கள் பிறந்ததான் தென்னாடு,
மாறி மக்கள் பிறந்ததன் தென்னாடு.
மக்கள் பிறந்ததான் தென்னாடு.
ஏ ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி. அப்படியாகவே என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா ஆடி பாடி அவையக்காடு போட்டு அப்படி எப்படி நிக்கா?
ஆமாம்மா, ஆமா, எப்படி நிக்க?
முத்து போலே சொலிக்கா.
ஆமா, முத்து போல ஜொலிக்க ஜொலிக்க
முத்து போல என் முத்தாரம்மா முத்த ஆரமாகவே முத்து போலே சொலிக்குகிறார்.
ஜொலிக்கின்ற முத்தாரம்.
என்னடா முத்த ஆரம், அவ பேரே முத்த ஆரம் தான். அதுக்கு அப்புறம் தான் முத்தார் அம்மனாகவே கொலுவிருக்கிறார். அப்படியாகவே என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா அவ அக்கினிலே இறங்கி வளர்ந்தோ என் அம்பிகை முத்தாரம்மா ஆடி பாடி அவே காடு போட்டு அவ கும்மி அடித்து விளையாடி கொண்டு அவ எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
ஆமா, ஆமையா, ஆமையா,
அந்த சத்திய மாமுனிவர் முத்தாரம் முத்தாரம்மாள் என்று பெயரை கொடுத்து அவர் என்ன விதமாகவே வளர்த்து வருகிறாள் தெரியுமா?
எப்படி? ஆமா, கொடுத்து எப்படி?
தரையடியில போட்டோமா போட்டோமா அதண்டை காலே என்று
ஆனா ஆனா நோகும் என்று
தலையில ஓட்டமா ஓட்டமா
ஹலோ நாம பூமியில விட்டு போனா பொற்பாதங்கள் நோகும் என்று தோழரையில தொட்டில் கட்டி அவ துறையில நடைபெறத்திய ஏ நாலு ஒரு மேனியும்மா ஏ சக்தி கொண்ட முத்தாரம்மா அவன் நலமுடனே வளர்ந்து வாரா.
நடை வரத்தி மேனியுமா தாரம்மா வளர்ந்து வாரா நம்முமாயே
என்ன பொழுது ஒரே வண்ணமுமா அவ புகழோடு வளர்ந்துவா.
வாராயே
ஏ வளரும் வீரை சந்திரன் போ அம்பிகையே முத்தாரம்மா அவ வாராளே முத்தாரம்மா. நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா அவ வளர்ந்து வரக்கூடிய நாளையில அங்க ஒரு நாள தனமாதி
ஆமா.
அதிலே
ஏ சத்தியான முத்தாரம்மா அந்த சத்திய மாமுனியோ சத்திய மாமுனிவர் பார்த்தார்.
தாரம்மா முனியோ.
என் அம்பிகை முத்தாரம்மாளுக்கு நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக வளர்த்து வரும்போது உள்ள பிள்ளைய பிறந்தா போதுமா?
ஆ ஆமா. ஆ போடணும்.
பிள்ளைய தொட்டில்ல போடணும், அதை தாலாட்டும் பாட வேண்டும்.
பாட பாட பாடல.
தாலாட்டு பாடலைன்னா பாட முடியுமா?
ஆ உறங்காது, தூங்காது.
புள்ள உறங்கும். இந்த காலம் யாருக்கியா தாலாட்டு தெரியுது?
யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
யாருக்கு என்ன தெரியாது?
அம்புடு அம்புடு செல்லுல இருக்கு.
செல்லுல.
பாடல் வைங்க.
அந்த காலம் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா தாய்மார்கள் முதல்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் எத்தனை?
ஆ
3 பாடம்.
என்ன பாடம்?
3 பாடம் என்ன பாடம் தெரியுமா?
என்ன?
முதல் பாடம், இப்ப நம்ம அம்மா முத்தாரம்மா ஆலயத்துல அம்மாளுக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், திரவிய அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், மாக்காப்பு, மஞ்சக்காப்பு, அப்படியெல்லாம் ஏகப்பட்ட அபிஷேகங்கள் பண்ணுவாங்க.
ஆ அபிஷேகம், ஆமா. எனக்கெல்லாம் ஒரே ஒரு அவசியம், வருஷத்தை ஒரு நாள் தான்.
உனக்கு வருஷத்துல ஒரு நாள் உனக்கு என்ன அபிஷேகம் ஐயா?
தீபாவளி அன்னைக்கு நல்ல எண்ணெயை காய்ச்சி நல்ல எண்ணெய் கொடுப்போம் எனக்கு. சூடா
தீபாவளி அன்னைக்கு எண்ணெயை காய்ச்சி இளநீயை கொடுப்பாளா?
காலையில இருப்பீங்களா முத?
யாவனும் வைங்க, அப்பதான் சூடு தணிக்கும். சூடு நல்லெண்ணெய், சூடு இளநீ, இப்படி உரங்க இருக்கும்.
இப்படி குடிச்சா மொத்த சூடு இறங்கிரும்.
ஆமா. ஆ அம்மாளுக்கு டெய்லி அவசியம், வருஷம் ஒரு அவசியம். ஆமா.
அம்மாளுக்கு பண்ற அபிஷேகம் நாம தெய்வத்துக்கும் முறைப்படி செய்து வரக்கூடிய அபிஷேகம்.
ஆ ஆமா.
உனக்கு பண்ற அபிஷேகம் எங்க அங்க போறதுக்கு பண்ற அபிஷேகம் பிறகு.
என்ன? 11 மாசம், 12 மாசம், 12 மாசம்.
அதனால என் தாய் முத்தாரம்மாளுக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், இப்படி அபிஷேகங்கள் எல்லாம் நடந்து வர்ற பத்தியா நடத்துறாங்க அல்லவா?
ஆமா ஆமா ஆமா. அவசியம். ஆமா. ஆ என்ன?
அப்ப நடத்தும் போது அம்மாளுக்கு வந்து அம்மா வரணும்னா கொட்டு வேண்டாம், மேல வேண்டாம், வேண்டாம் வில்லு வேண்டாம், மேல வேண்டாம்.
ஆ
பெண்கள் வந்து வந்தா, பெண்கள் வந்து கொலை போட்டாங்கன்னு வை, ஏன் அம்மா குதிச்சு குதிச்சு வருவாங்க.
ஆ சரி, வருவா.
எப்படி வருவா தெரியுமா?
எப்படி?
குதிச்சு குதிச்சு ஓடி வர கும்மரச்சம்
ஓட்டு வாரா,
கொம்பு கேட வெட்ட சொல்லி கொலவ சத்தம் போட்டு அவ கொலவ சத்தம்
ஓட்டு வாரா, ஓட்டு வாரா,
ஒரு ஆள் சொல்லுங்க.
ஓட்டு வாரா,
அவ கொலவ போட்டு
ஓடி வாரா.
ஏ வாராளம்மா வாராளே எங்க முத்தாரம்மா வாராள.
வாராளம்மா வாராளே எங்க முத்தாரம்மா வாராளே,
ஏ வாராளம்மா வாராள சத்தி முத்தாரம்மா வாராள.
வாராளம்மா வாராளே சத்தி முத்தாரம்மா வாராளே.
குலசை நகர் எல்லை விட்டு குதிச்சு ஓடி வாராள.
குலச நகர் எல்லை விட்டு குதிச்சு ஓடி வாராளே.
ஏ வாராளம்மா வாராள சத்தி முத்தாரம்மா வாராள.
வாராளம்மா வாராளே சத்தி முத்தாரம்மா வாராளே.
ஏ முத்தாரம்மா வாராளன்று போடுங்கம்மா ஒரு கொலவ.
முத்தாரம்மா வாராளே போடுங்கம்மா ஒரு வளவ.
அவ குதிச்சு குதிச்சு ஆடி அம்மா கொம்மரச்சம் அவ கொம்பு கேட கொம்பு கேட கொம்பு கேட வெட்ட சொல்லி அவ கொலவ சத்தம் அவ கொலவ சத்தம்.
ஓடி வாரா, ஓட்டு வாரா சொல்லி சத்தம் போட்டு வாரா, சத்தம் போட்டு வாரா.
குதிச்சு குதிச்சு எங்க ஆத்தா கொலவ சத்தம் போட்டு ஓடோடி வருகிறார்.
ஆத்தா மாமா மேல வந்துட்டு இருக்கா.
அப்படியாக இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று நமக்கு பரிசை அளித்தந்த செல்வச்சீமாங்கள் யார் என்று கேட்டார்.
யாரும்?
இந்த பரமன்குறிச்சி, அதாவது பரமன்குறிச்சி கஸ்பா.
ஆமா, அப்பா கசப்பு சாப்பிட்டு
என்னது கசவு சொல்ல, பரமன்குறிச்சி கஸ்பாவிலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமாங்கள் நாடார் இளைஞரணி சார்பாக
எப்படி
பரமக்குறிச்சி கஸ்பா நாடார் இளைஞரணி சார்பாக நாடை ஆள பிறந்த நாடார் இளைஞரணி சார்பாக பாடும் நாவலுக்கு ஒன்னல்ல ரெண்டல்ல 501 லட்சங்களை கொண்டு வந்து ஒரு 5 கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
சார்பாக சார்பாக எவ்வளவு? ஆமா, உள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்பம் வழி வம்சம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் நாடார் இளைஞர் அணி சார்பாக நாடார் இளைஞர் அணிகள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று எப்படி வாழ வேணும் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமாண்ணா, ஆமா. எப்படி?
வாழ வேணும் 100 கோடி வளர வேணும்,
கையிலே போல
வாழ வேணும்
100 கோடி
வளர வேணும் கோடி காலம் சென்றதோரே
இடங்கள் எல்லாம் வாழ வேணும்,
சிறப்பு பெற்றே சிறப்பு பெற்றே
வாழ வேணும்.
சிறப்பு பெற்றே சிறப்பு பெற்றே அப்படியே ஒன்று பெற்று 100 உயர வேணும்.
கோடி கைலை போல
எந்த முகம்
போனாலும்
தங்க முகமா
வாழ வேணும்,
வாழையடி
வாழையாக
வளர்ந்து வாங்க
வாழ வேணும்.
முத்தாரம்மா
வாசலிலே
உங்களோட குடும்பம் உங்களோட குடும்பம் கோடி காலம்
குடும்பமெல்லாம் குடும்பமெல்லாம் வாழ வேணும்.
முத்தாரம்மா அருளாலே முத்தாரம்மா அருளா
வாசலிலே அருளாலே
கோடி முத்தாரம்மா. உங்களுடைய குடும்பம் வழி வம்சம் நாடார் இளைஞர் அணிகள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று முத்தாரம்மனுடைய அருளால வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
அம்மா சரி. ஆ ஐயா சரி.
அப்படியாகவே பார்த்தார் என் சக்தியாகப்பட்ட முத்தாரம்மா அவ எப்படி வருகிறாள் தெரியுமா?
அம்மா எப்படி?
நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக அப்படி சீராட்டி தாலாட்டி தாயாமிர்தங்களை கொடுக்க வேணும் என்று காலாம்பசுவின் பாலை கறந்து கொண்டு வந்து
அம்மா அம்மா அம்மா
கண்மணிக்கு சேனையாக புகட்டி அப்படி எப்படி வளர்த்து வருகிறாள் தெரியுமா?
எப்படியா?
அவன் நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக வளர்ந்து வரக்கூடிய நாளையில ஒரு நாள் அதனமாதிர
அம்மா
தினமதில
ஒரு நாள் அதனமாதிர அந்த சத்திய மாமுனிவ ஏ முத்தாரம்மா இடமாதியில ஏ அம்மா அம்மா முத்தாரம்மா, ஏ அம்மா அம்மா முத்தாரம்மா,
தினமதில மாமுனிவ இடமதில தரமாயே தாரமாயே வாசையலே
அடியாளோட வார்த்தை
எம்மா எம்மா முத்தாரம்மா,
ஏ அம்மா அம்மா
எம்மா எம்மா முத்தாரம்மா,
அடியாளோட
வார்த்தைகளே.
சத்திய மாமுனிவர் பார்த்தார். என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா இடமுதலே வந்தோ, அம்மா ஏ முத்தாரம்மா, நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக சீரோடும் சிறப்போடும் உன்னை நான் வளர்த்து வந்தேன்.
ஆமா முத்தாரம்மா
ஆமா.
வளர்த்து வந்தாலும் இப்ப வளரும் குழந்தைகளாக இருப்பதனால இனி உனக்கு இந்த கானகத்துக்குள்ள, அதாவது இந்த பர்வத மலையிலையும் அது மட்டுமல்ல கமலம் சுரக்கும் இந்த சுனையிலையும் இனி இடம் கிடையாது.
வந்தாலும் ஆமையா. ஆ. என்ன? ஆ. என்ன? ஆ. சரி. கிடையாதம்மா.
யாமனா வில்வ மரத்துக்கு அடியில முதல்ல வந்து அம்மா குத்த வச்சு இருந்த அமர்ந்த இடமே அதுதான்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இனி நீங்க இருக்க வேண்டாம்.
இருந்தாலும் வேண்டாம்மா.
அதனாலே அம்மாய முத்தாரம்மா ஆனவரம் இல்லாமல் அரசாள வேணுமையானா நீ சந்தனமாங்காவுக்குள்ளே சென்று சந்தன முனிவரிடமதிலே சிறப்பாக வளர வேணும் என்று சொல்ல அப்படியே ஆட்டம் என்ன
முத்தாரம்மா ஆனா சென்று சொல்ல
ஆட்டுமென்னே
ஏ சக்தி கொண்ட முத்தாரம்மா அவ எங்கே எங்கே வாராளானா ஏ சந்தனமாங்காவுக்குள்ள சந்தன முனிவரோட இடமாட்டி ஏ முத்தாரமலை கொண்டு வந்து அந்த சத்தியமாமுனிவர் அப்படி முத்தாரம்மாளை வரவழைத்து
தாரம்மா வாரானா ஆவுக்குள்ளே மதிலே கொண்டே
வரவழைத்து ஆ.
அப்படி பார்த்தார். அம்மா, அதாவது நீ போய் சந்தனமாங்காவுக்குள்ள சிறப்பாக வளர வேண்டும் என்று சொல்ல சந்தன மாமுனிவர் சந்தோஷமாகவே வளர்க்குகிறார்.
அம்மா, காவுக்குள்ள சொல்ல ஆமா.
அவர் சந்தன மாமுனிவர் சந்தோஷமாக எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
எப்படி?
ஊட்டி மெல்ல வளர்த்து வார உடம்பு எல்லாம் நெய்யுருக,
தை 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 தை
தேத்தி மெல்ல வளர்த்து வார தேகம் எல்லாம் நெய்யுருக,
தை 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 தை
நாலு ஒரு மேனியும்மா
மேனியுமா
மேனியும்மா ஏ பொழுது ஒரு
மேனியுமா ஏ வண்ணமுமா
ஏ மேனியும்மா
மேனியுமா
அதே வளரும் வீரை சந்திரன்
சந்திரம்
ஏ வளர்ந்து வாரசதி முத்தாரம்மா
முத்தாரம்மா
அம்பிகையே முத்தாரம்மாள்
முத்தாரம்மா
வளர்ந்து வரும் நாளையில
நாளையில
ஒரு நாள தனமதில
தினமதில
4-5 வயதா அம்மா நலமுடனே வளர்ந்துவார்.
ஆச்சே வாராய
6-7 வயதா
ஆச்சே
அறிவு கலை படித்துவார்.
வாராய
7-8 வயதா அம்மா ஏட்டு பாடம் எழுதுவார்.
ஆச்சே
எங்க முத்தாரம்மாளுக்கு ஏட்டு பாடம்னா ரொம்ப பிடிக்கும் ஐயா.
வாராய
ஆமா.
அவ ஏட்டு பாடத்திலே வளர்ந்தவதானே.
ஆமா.
அதனாலே 7-8 வயசுல ஏட்டு பாடம் அழகா எழுதுகிறார்.
எழுதுகிறான்.
அவ ஏட்டு பாடம் படிக்கிறார்.
ஆமா.
அவளுக்கு 9 வயதாச்சு அம்மா உரிமையோடு வளர்ந்துவார். ஏ 10 நல்ல வயதாச்சு ஏன் சக்தி உண்டு முத்தாரம்மா ஐயா பலரையும் தான் படித்தார். அவ 12 வயதில், ஏ 12 வயதில அவ பலரையும் படிப்பார். ஏ 12 வயதில அவ பலரையும் படிப்பார். என் சக்தியாகப்பட்ட முத்தாரம்மா யாமுனா ஆண்டவன் பகவான் அவ பார்வதி வேர்வை முத்த ஆரமாக வேள்வியிலே விழுந்து அப்படி இருக்கும்போது முத்தாரம்மாள அவதாரம் எடுத்தார் அல்லவா?
ஆமா. அம்மா. ஆ.
இப்ப பகவான் சொன்னாரு, அடே அம்மா, பார்வதி வேர்வையிலே ஒரு அவதாரம் நீ கொண்டதுனால நாளைக்கு பருவகாலம் வரும்போது அதாவது உன்னை மனமுடித்து நான் ஆதி கைலாசம் அழைத்து வர வேண்டுமையானா நீ போய் முத்த ஆரமாக முத்தார் அம்மாளா பிறந்தனா நான் வந்து ஞானேஸ்வர மூர்த்தியாகவே வந்து உன்னை நான் கைபிடித்து வருவேன் என்று சொன்னாராம்.
என்ன? அம்மா. சரி. ஆ. ஆனால் அம்மா. ஆ.
அதனால என் சக்தியாகப்பட்ட முத்தாரம்மா 16 வயது வரைக்கும் அவ பக்குவமாகவே வளர்த்து வருகிறார்.
அம்மா. ஆமோ. ஆமண்ணா.
16வது நாளையிலே என் அம்பிகை முத்தாரம்மா அவ எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
என்ன? முத்தாரம்மா.
16 வயதாச்சு.
ஆச்சி.
16 வயதுனா என்ன நினைவு வருது?
பணம் ஞாபகம்.
என்ன படம்?
16 வயது நிலை
16 வயது நிலை.
ஆ.
மயிலு, மயிலுனா தான் எல்லாத்துக்கும் பிடிக்குமே.
சப்பானி.
சப்பானினா சப்புன்னு கொடுத்துட போறாங்க.
ஆமா.
அதனால அவ 16 வயதில என் நம்பிகை முத்தாரம்மா எப்படி இருக்கிறாள் தெரியுமா? புத்தரை கணரைந்திருக்கார், அம்மா புத்தரை கணரைந்திருக்கார், சக்தி நிறைந்திரு அவ புஷ்பவரி பெண்ணுமானா
நிறைந்திருக்கா நிறைந்திருக்கா இருக்கா பெண்ணுமானா இருக்கா பெண்ணுமானா
அவ புத்தாள நிறைந்தா ஏ புஷ்பவரி பெண்ணுமா அவ மலர் பூத்ததை ஏ அருகிலியா பூத்திருக்கா அவ ரோஜ மலர் பூத்ததை ஏ ராஜமகள் பூத்திருக்கா அவ கனகமரம் பூத்ததை ஏ கட்டழகி பூத்திருக்கா, என்ன மல்லி மலர் பூத்ததை போல், ஏ மைகிளியாள் பூத்திருக்கா, என்ன முல்லை மலர் பூத்ததை போல், எங்க முத்தாரம்மா பூத்திருக்கா, அவ வாங்கரும்பு பூத்ததை சக்தி மனகிளியா பூத்திருக்கா, ஐயா தேங்கரும்பு பூத்ததை ஏ தேன்மொழியா பூத்திருக்கா, அவ பூத்திருக்கா நிறைந்து நிறைந்திருக்கா புஷ்பவதி பெண்ணோ.
நாளே நாளே போல போ
புஷ்பவதி பெண்ணோ. பூத்தாள நிறைந்தாளே புஷ்பவதி பெண்ணுமா அவளுக்கு தலைக்கு தண்ணி ஊத்தவே சடங்கு சம்பிரதாயங்கள் நடத்த என்று மனமதிலே எண்ணிக்கொண்டு ஏ மாதர்களை வரவழைத்து, ஏ வாரும் அப்பா மாதர்கள், ஏ வார்த்தை ஒன்று சொல்ல அம்மா மாதர்களே, தலைக்கு தண்ணி ஊத்தணும், சடங்கு சம்பிரதாயம் நடத்த வேண்டும்.
என்னய்யா? ஊத்தணும். நடத்த வேண்டும்.
சடங்கு சம்பிரதாயம் நடத்த வேணுமையானா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா, ஆமா சுவாமி. என்ன செய்ய வேண்டும்?
நீங்க எங்க தண்ணீர் எடுத்து கொண்டு வர வேண்டும்.
ஆமையா.
தண்ணீர் எடுக்கும் போகும் இடம் அதில ஏ மாதர்களே, நீங்க ஆத்துக்குத்தான் போனீரா, அங்க சத்து மதக்கும், ஏ குளத்துக்குத்தான் போனீரா.
ஆமா, ஆமையா. என்ன சுவாமி?